நம்ம பிரியா வந்தாவே பூசணிக்காய் தான் ஃபஸ்ட்டு செய்வோன்னு தெரியும்.
பூசணிக்காய்க்கு பூசணிக்காவே செய்கிறீங்க.
நான் வந்து நிறையா முறை வந்து வீடியோவில் வந்து பூசணிக்காய் இது வரைக்கும் பூசணிக்காய்
பூசணிக்காய் பூசணிக்காய் ம், அது வேற கமெண்ட்ல வேற சொல்கிறாங்க.
பூசணிக்காய் தான்டா. ஆமாம், அது வந்து ஆ என்னடா வயசானவங்களாச்சே அம்மா ஏதோ தவறி பேசுகிறாங்களே அப்படின்னு இல்லாமல் அதை வந்து ஒரு எழுத்தாக அதில் வந்து டை நல்ல விஷயந்தான், அதை மாற்றி சொல்லுன்றாங்க.
எங்கள் அம்மாவை கலாய்க்கிறதுனே ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க.
அது ஒன்றும்
இப்படியெல்லாம் ஸ்கூலில் வாத்தியார் சொல்கிறனால தான் எங்கள் அம்மா ஸ்கூலுக்கே போகல. நீங்கள் கமெண்ட்லேயே வந்து இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னா என்ன பண்ணுறது எங்கள் அம்மா?
ஆமாம்.
ஆ அப்புறம் யூடியூபுக்கு வர மாட்டாங்க பார்த்துக்கோங்க.
அப்புறம் நான் சமைக்காமல் ஓடி போயிடும் பொழுது.
அப்புறம் நீங்கள் தான் பொறுப்பு.
அப்புறம் அப்பா வந்து கடைக்கு போயிருந்தார். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாழைத்தண்டு நல்லா இருந்ததாம். அவருக்கு ரொம்ப நாளாக வந்து நான் வேர்க்கடலை இடித்து போட்டு பொரியல் தான் பண்ணுவேன்.
இப்போ வாழைத்தண்டு பொரியல் ஆ கூட்டு, இது வந்து
கூட்டு வாழைத்தண்டு வந்து கூட்டு, வெறும் பொரியல் வேர்க்கடலை போட்டு.
அப்புறம் அவரைக்காய் வச்சு குழம்புங்களா?
ஆ அவரைக்காய் வந்து சாம்பார்,
ம் ஓகே ஓகே. முதல் விஷயமா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
சாம்பார் இருக்குது.
ஃபஸ்ட்டு சாம்பார் செஞ்சிடலாம்.
இல்லை ரெண்டு பக்கம் செய்கிற டைம் ஆயிடுச்சுடா.
எப்போவுமே அவசரத்தில் தான்மா செய்கிறோம்.
அவசரம்னா வீடியோ எடுக்கலைன்னா நான் எப்போ சமைச்சிட்ருப்பேன்.
சரிம்மா, இது என்னது?
இது வந்து பூசணிக்காய்க்கு.
பூசணிக்காய் பொரியல் இல்லை வறுவல்,
ஆமாம், வறுவல் பொரியல் எது வேணால் சொல்லலாம்.
எது வேணால் சொல்லிக்கலாம்.
அது ஆ ஆ சும்மா அப்படி தாளிச்சு விட்றது தான் அது.
சாம்பார் ஒரு பக்கமும் பூசணிக்காய் பொரியல் ஒரு பக்கமும் செய்ய போகிறோம்.
ஆமாம்,
வாழைத்தண்டு கூட்டு கடைசியாக.
வாழைத்தண்டு வந்து கூட்டு கடலைப்பருப்பு போட்டு.
ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க வந்து உடனே வரமாட்டாங்க வீடியோக்குன்னா.
ஐயோ,
அதனால் நான் வந்து கூட்டுக்கு கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஒரு டம்ளர் இருக்குங்களா? சின்ன கிளாஸ்
ஆ நூ நூறு கிராம் துவரம் பருப்பு வந்து பூண்டு போட்டு அதையும் வேக வச்சுக்கிட்டேன்.
சாம்பாருக்கு.
சாப்பாடும் ஒரு பக்கம் ஆயிடுச்சு.
இதுவும் எவ்வளோம்மா இது பருப்பு? துவரம் பருப்பு சாம்பாருக்கு.
அது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ வந்து ரெண்டுமே காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன்.
சாம்பாருக்கும் கடுகு, பொரியலுக்கும் கடுகு,
இதுக்கு சீரகம் சீரகம் சாம்பாருக்கு மட்டும் வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம்.
ரெண்டுத்துக்குமே சீரகம் சொல்கிறோமா? வெந்தயம்
அப்புறம் அப்புறம் பொரியலுக்கு வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு,
போட்டோடனே பொரியுது. உளுத்தம் பருப்பு,
கொஞ்சம் கடலப்பருப்பு.
இது பொரியல்.
ஆ இப்போ வந்து இது கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலையும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகிடும். இல்லைம்மா, பட்டு பட்டுன்னு தாளித்து போட்டுடலாம்.
ஆமாம், அது நீ வீடியோ எடுக்க ஆள் வந்திருந்தா நான் கட் பண்ணிக்கினே நேற்றுக்கு ஒவ்வொன்றா முடிச்சிட்ருப்பேன்.
ம்
சரி, இல்லாததுனால கடமை வந்து முக்கியம் இல்லை,
சமைக்கிறது
வீடியோ போடுறது.
ஓ, வீடியோ போடுறது கடமை. நான் கூட சமைச்சு எங்களுக்கு சாப்பாடு போடுறது தான் கடமைன்னு நினச்சேன்.
அதனால் வீடியோ எடுக்கணும்ல. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இடிச்சுக்கிட்டேன்.
கொஞ்சமாக தட்டி போட்டிருக்கீங்க. ம்
ஒரு மூணு வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன்.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க.
ரொம்ப ஈஸி பூசணிக்காய் பொரியல் வேர்க்கடலை போட்டு செய்யறதெல்லாம் ரொம்ப ஈஸி.
வேகிறதும் ஈஸி.
ஆமாம்,
இப்போ உடனே பொரியலுக்கு சேர்க்கணுமா காய்?
கழு கழுவிக்கலாம். அதை அலசிடலாம். நான்
இது எவ்வளோ காய்மா? ஒரு கால் காய் இருக்குமா?
அரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ரூபா பத்து ரூபாவா இருபது ரூபாவான்னு தெரில.
அரை கிலோ பூசணிக்காய் இருக்குங்களா?
அப்பா தான் இல்லை இல்லை கடையிலே வாங்கிட்டு வந்தேன் அப்பா.
சந்தையில் வாங்கிட்டு வந்தாருங்களா?
இப்போ பாருங்கள், இங்கே வந்து பருப்பெல்லாம் ரொம்ப வருந்துடுச்சு. நம்ம சீக்கிரமாக பூசணிக்காய் சேர்த்துக்கலாம்.
ஓ, தண்ணியோட.
ஒரு பரபரப்பாக சமைச்சாதான் டேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வருது நமக்கு.
நான் செய்கிற சமையல் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் நல்லா இருக்குதா இல்லை நீங்கள் தான் சொல்லணும்.
நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கிறதுனால தானே சாப்பிட்றோம் எல்லாரும். நல்லா இல்லைனா மட்டும் சாப்பிட மாட்டியாடா அப்படின்னு கேட்கலாம். மூணு வேளை சோறு வேணும்னா சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமாம்
ஆனால் அது எவ்வளோ சாப்பிட்றோங்கிறது தான் முக்கியம்.
ஆமாம்,
கொஞ்சமாக சாப்பிட்றோமா, நிறைய சாப்பிட்றோமா?
நல்லா இருந்தால் கொஞ்சம் நிறையா சாப்பிடுவோம்.
எப்போவுமே நிறையா தானே நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் உருவத்தை பார்த்தா தெரியல, முக்கியமாக என் உருவம்.
ஆ ஆ
அம்மா நீ வெயிட்டு கம்மியாயிட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லிகிட்டே இருக்காங்க.
வெயிட்டெல்லாம் கம்மியாகலை, மூஞ்சி தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஆ ஏன் மூஞ்சி கம்மியாயிடுச்சுங்க?
ரொம்ப
ஏன்னா வெயிலில் நாலு நாளாக மாடியில் போய் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வத்தி போயிட்டாங்க பாவம்.
இல்லை, வேலை செஞ்சதுக்காக இல்லை, கவலை தான். நம்ம பையனுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா நம்ம ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம்ல.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்கடா ஆரம்பிச்சிட்டாங்கடா ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தது மெயின் என்னங்க நம்ம கடமை, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணணும்.
ஆக மொத்தத்தில் ஒரு ஒரு கமிட்மெண்ட்டாக வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்புறம் நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு வீடு ஒன்று நம்ம கட்டணும். ஏன்னா எத்தனை நாளுக்கு தான் நம்ம வாடகை வீட்டில் இருக்க முடியும்? வாடகை வீட்டிலேயே நாம் இருக்கிறோம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு என்னவோ ரொம்ப அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்க. இதெல்லாம் நிறைய சொ இல்லை நிறைய மனசு கேட்க மாட்டேங்குது.
அதெல்லாம் பேசுகிறவங்க பேசிட்டு போட்டுமா, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், நடக்கிறது நடக்கும்.
அதனால தான் நான் இதெல்லாம் சொல்கிறதா இருக்குது. வேறு மாதிரி வெங்க வெங்காயம் வதங்கிடுச்சு.
சரி, நீங்கள் அதே கோவத்தில் வெங்காய தக்காளி வதக்குங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டா கோவம் தீரும்.
ரெண்டு பெரிய தக்காளி, தக்காளி வதங்கட்டும்.
இந்த பக்கம் காயும் வதங்கிட்டே இருக்கு. தண்ணியெல்லாம் ஊற்றணுமா இல்லை அப்படியே வதக்குவீங்களா?
தண்ணி தண்ணி கொஞ்சம் லேசாக ஊற்றணும், ரொம்பலாம் இல்லை. பொரியல் தானே பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
அடுத்துமா
வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சு. அவரைக்காய் சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ அவரைக்காய் இருக்குமா?
கா அவரைக்காய் வந்து கால் கிலோன்னு நினைக்கிறேன். நான் இல்லை இல்லை நான் வந்து பாதி தான் சேர்த்துக்கிறேன்.
நம்ம தோட்டத்து அவரைக்காவா?
சாம்பாருக்கு வந்து போதும். மீதி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வேர்க்கடலை போட்டு செஞ்சுக்குவேன்.
மா குழம்புலேயே எத்தனை ரகமாக செய்வீங்க? ஆல்ரெடி பூசணிக்காய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே செய்கிறீங்க. ம்
இப்போ இந்த இது பூசணிக்காயில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டா காய் அதுக்குள்ளே வேகட்டும்.
ம் அப்படியே வந்துடும் பொறுமையாக.
ஆமாம், தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம் உப்பு.
மசாலாம் சேர்க்க வேண்டாங்களா? பூசணிக்காய் மஞ்சள்
ஆஹா, அதுக்கு ஒன்றுமே கிடையாது. கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சள்தூள் நிறையா இருக்கட்டும். ரொம்ப ஈஸி வேர்க்கடலை போட்டு செய்கிறதுனால.
இறக்கும் போது வேர்க்கடலை.
ஆமாம், போட்டு கலந்துட்டு ஆனால் சூப்பராக இருக்க டேஸ்ட்டு. நீ சாப்பிட்டுக்கிறதானடா, சாப்பிட்லையா?
ம் ம் நான் இன்னைக்கு பூசணிக்காய் தான்
பூசணிக்காய்னாவே பிடிக்காது. பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், காய் வேகத்துக்கு மட்டும். அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டா காய் வந்து நல்லா வெந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். அவரைக்காயெலாம் ரொம்ப வதங்கணும்லாம் கிடையாது. கலந்து விட்டுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பொடி வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
பருப்பில் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கலை நான், அதனால் மஞ்சள் தூள் வந்து சாம்பாரில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஐயோ, இந்த ஒவ்வொரு மூடியாக கழட்டி கழட்டி போகிறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுதுடா. ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள்,
அதுக்காக நம்ம ஓப்பன்லையாமா எல்லாத்தையும் வைக்க முடியும்.
இல்லைண்ணா மிளகாத்தூள் வந்து நான் மச இது சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்ததுனால அரை டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வெயில் காலம் வந்துச்சுங்க, இனிமேல் நம்ம நம்ம மிளகாத்தூள் அரைச்சி சமைச்சாதான் நமக்கு. எல்லா மசால் சேர்த்துட்டோம். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம். ரொம்ப நேரம் நீங்கள் எண்ணெயில் வந்து ம மிளகாத்தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வதக்கும் போது கலர் மாறிடும், டேஸ்ட்டும் வந்து இதுவாகிடும். கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சோம்ல, ஓ பருப்பு தண்ணியே இல்லையா, கரெக்டாக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் காய் வேகிறதுக்கு. நம்ம சாம்பார் எந்த அளவுக்கு வேணுமோ, கெட்டியாக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கலந்துட்டு இது ஒரு தட்டு போட்டு மூடிட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து காய் வெந்துடும். ஏன்னா ரொம்ப எலசு அவரைக்காய் வந்து ரொம்ப எலசாக இருந்தது, கிள்ளும் போதே நாரெல்லாம் இல்லாமல் இருந்தது. அவ்வளோதான். இது மூடி வச்சுட்டு வாழை, ஆமாம் இது ஆகிடும்.
இப்போ ரெண்டுமே வேகணும்.
அந்த வாழைத்தண்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அதுக்குள்ளே கட் பண்ணிக்கிறேன் எடுத்துகிட்டு வந்து.
அதே மாதிரி வெயில் காலம்லாம் வந்ததுனால இந்த சப்ஸ்கிரைபர்களுக்காக கொஞ்சம் ஜூஸ் ஐட்டம்லாம் செஞ்சு காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ இதுடா இது எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேனே முலாம் பழம்லாம்.
என்னது?
இது பாரு, ஜூஸ் எல்லாம் போடணும்.
ஓ,
நம்மளே அவங்களுக்காக மட்டும் இல்லை, நம்மளும் கொஞ்சம் ஆரோக்கியமாக குடித்தா தானே வெயில் காலத்துக்கு. நீர் சத்து உள்ள பொருள் நிறையா சாப்பிடணும்.
இது எதுக்குமா?
தண்டு கட் பண்ணிக்கினே இருந்தேன்டா பாதியிலே.
இன்னும் முடியலையா கட்டிங் வேலை?
ஆஹா, அதுக்குள்ளே சரி உன்னை கூப்பிட்டேனா வீடியோ இல்லை, அது கம்மி தானே.
சரி, இதை வச்சு வேற எதுனா செய்யுங்க.
தண்டுலாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே, அதனால் கூட்டு.
சரிம்மா, அப்போ கட் பண்ணிடுங்க எல்லாத்தையும், அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ம் பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை வந்து தூள் பண்ணிக்கலாம். அரைச்ச வேர்க்கடலை வந்து காலி ஆயிடுச்சு.
ஆஹா, எங்கள் அம்மாவோட ஆயுதம் கடைசி டச்சு பொரியல்ல வேர்க்கடலை.
ஆமாம். ம்
நீ தானே ரசிச்சு ரசிச்சு சொன்ன வேர்க்கடலை சேர்க்கணும் சேர்க்கணும்னு. அதே மாதிரி இந்த மிக்சி நாலு வருஷமாக கேட்டாங்க, அதில் என்ன ஆசையோ தெரியல எங்கள் அம்மாவுக்கு, புல்லட் மிக்சி புல்லட் மிக்சின்னு.
ம் ஆனால் அந்த மிக்ஸ் அந்த மிக்ஸியே பரவாயில்லம்மா இருக்குது.
கடைசியில் அதனால என்ன எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்மளுடைய பழைய நார்மல் மிக்சியே எவ்வளவோ மேலு, நல்லா அரைக்கும், எந்த ஃபால்ட் வராது.
ஆ ஆ நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறது அதுதான் பரவாயில்லையே.
இதெல்லாம் சும்மா கண் துடைப்பு.
ஆமாம், வந்து அரைச்சதை நமக்கு தேவையான அளவுக்கு, நான் கொஞ்சம் நிறையா தான் போடுவேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்கடா எப்பவுமே.
அம்மா எனக்கு பிடிக்குமா வேர்க்கடலை. இந்த காரக்குழம்புல போடுறாங்கல்ல, கத்திரிக்காய் குழம்பு அவரைக்காய் குழம்பு, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ அது பிடிக்கும்.
பொரியல் வந்து எனக்கு காரமாக இருந்தால் தான் பிடிக்கும், இந்த மாதிரி இனிப்பாக இருந்தால் பிடிக்காது.
அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. வேர்க்கடலை இடித்து போட்டாச்சு. கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் வந்து செய்ய வேணும் அப்படின்னு இல்லை. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
சூப்பராக இருக்கும். ஆஃப் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த பக்கமும் ரெடி ஆகிடுச்சு.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏம்மா?
ஆமாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்டா தான் தெரியும்.
ஆ, சாப்பிடாம நான் சொல்கிறேன் பாருங்க.
இந்த பக்கம் அவரைக்காவும் வந்துடுச்சு. கொஞ்சமாக புளி சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கொஞ்சம்.
ம்
தக்காளி சேர்த்துக்கிறோம்ல, ஒரு ஒரு காய்க்கு ஒரு மாதிரி சேர்க்கணும் புளி. கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அவரைக்காய்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். அந்த மாதிரி புளி சேர்த்துட்டு நம்ம வந்து பருப்பும் உடனே சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு கொதிக்கிறதுக்கு லேட் ஆகும்.
ம்
அதனால் சேர்ந்து எல்லாமே கொதிச்சிடும்.
சரிம்மா,
கடைஞ்ச பருப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி. கொதி வந்தால் குழம்பு ரெடி. ஆமாம்.
தண்ணி சேர்த்துக்கணும், கெட்டியாக இருக்குதுல்ல.
ம்
இது ரேஷன் பருப்புன்றதுனால கொஞ்சம் குழ குழப்பாக இருக்குது. கடை பருப்புனா கொஞ்சம் இதுவாக இருக்கும், இது ரேஷன் பருப்பு. அவ்வளோதான், கலந்து விட்டுட்டு நல்லா அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகும். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் கம்மியில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வாழைத்தண்டுக்கு கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கிறேன்.
ம் அம்மா உப்பா?
ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட மறந்துட்டேன், சொல்லணும்ல. இப்போ வந்து சாம்பாருக்கு உப்பு போட்டுக்கலாம். மறந்துட்டேன் சுத்தமாக. மசாலா சேர்த்துட்டு நம்ம அப்படியே காய் சேர்த்துட்டோன்னா.
நீங்கள் மறக்காதீங்க, அதனால எங்கள் அம்மா ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம், ஏ சொல்லிடணும்ல, அப்புறம் நம்ம சேர்த்துட்டோன்னு சொல்லிட்டு கூடாது. மறந்துட்டேன். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்தா சுத்தமாக உப்பே இல்லை. வாழைத்தண்டெல்லாம் எல்லாமே கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து நார் எடுத்துக்கணும். இந்த மாதிரி தென்னங்குச்சி வந்து இப்படி உடச்சிக்குங்க. உடச்சிட்டு அப்போல்லாம் வந்து தென்னங்குச்சி கூட முள் இருக்குண்டா, இந்த வேலம் கருவேல முள் இருக்கும்.
ம் ம்
அந்த குச்சி எடுத்துன்னு வந்து இப்படி பண்ணுவாங்க. அந்த முள்ளில் வந்து நல்லா சுற்றிட்டு வந்துடும். நல்லா ஸ்பீடாக சுற்றணும். அப்படி அந்த நார் வர வரைக்கும் பண்ணுவாங்க.
பண்ணிகிட்டே இருக்கணுமா? வந்துகிட்டே இருக்குமா?
வரும் வரும். நார் ஆயிடுச்சுன்னா வராது. இந்த இதுதான் நார் இருந்தால் சாப்பிட முடியாது.
ஆ இதுதானே அது. சரி சரி சரி,
இந்த மாதிரி சுற்றி சுற்றி எல்லா நாரும் எடுத்துக்கணும்.
க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும். அது ஒரு பத்து நிமிஷம் ப்ராசஸ்.
ஆமாம், நாரெல்லாம் எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ எடுத்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக.
ஐசாவா?
சரி, நைஸாக இல்லைடா, ஐயோ உங்ககிட்ட பேசிக்கினே நான் என்ன பேசுகிறேன்னு தெரியல.
சாக்காவது மாமி.
நான் வந்து நைஸாலாம் சொல்லவே இல்லையே. பானிபூரி, மசால் பூரி, மசால் தோசை தானே கேட்டேன்.
சம்மந்தமே இல்லாமல் நீ எதுக்கு விளையாட்டு இருக்கோம்.
எங்கேயாவது சாப்பிட்றதுக்கோசம் பெங்களூர் போகிற ஆள் பார்த்துக்கிறீங்களா? சாம்பாருக்கு மாதிரி உப்பு போடாமல் விட்டுட்டு போகிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு.
அடுத்தது ஒரு பக்கம் சாம்பார் வச்சு என்னமாச்சு?
சாம்பார்லாம் கொதிச்சிடுச்சுடா.
ஆ
லாஸ்ட்டில் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்குதா அப்படின்னு கா தள்ளு பிரியா கொஞ்சம் கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம் கடைசியில்.
கமகமா சாம்பார்.
பீச் போட்டு போடுமா, டைம் ஆச்சு சாப்பிடும்.
ஏ ரொம்ப பெருசாக இருந்தா நல்லா இருக்காதுல்ல.
பசிக்குது, லேட் ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி எடுத்து கொடுத்துரு.
ஏ டெய்லி லேட்டாமே சோறை போ சோறு போறியான்னு சொல்லிட்டு என்னை திட்ட போகிறாங்கடி எல்லாரும். எப்போ பாரு லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது.
ஆஃப் பண்ணிடலாமாம்மா?
இல்லை, எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கிற அன்னைக்கு மட்டும் தான் லேட் ஆகும், மற்ற
ஆ சாம்பார் ரெடி.
மா
ஆ ஆஃப் பண்ணிட்டு பிரியா, சா ரெடி ஆயிடுச்சு சாம்பார்.
நாள்லாம் சீக்கிரம் சொல்லுவாங்க.
சூப்பர், சாம்பார் ரெடி.
ஒரு சூப்பரான avarakkai sambar ரெடி. இப்போ வந்து நான் தண்டுக்கு வந்து தண்டு வந்து வேக வைக்கிறதுக்கு போட்டேன். இப்போ அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி.
நான் தான் உரிச்சு கொடுத்தேன்.
கட் பண்ணி எடுக்கணுங்களா? கட் பண்ணி எடுக்கணுமாம்மா?
நீ ஆமாம், நீ தான் உரிச்சு பிரியா. இப்போ நான் உரிச்சுன்னு சொல்லவே இல்லையே.
அது என்னோட பங்கு. ஆக்சுவலா நான் வந்து சமைக்கிறதுக்காக உரிச்சு வச்சிருந்தேன். அம்மா வந்து கடை வாங்கியிருக்காங்க, உரிச்சிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு, உரிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம், சின்ன வெங்காயமும் உரிச்சிக்கலாம்,
சரிம்மா சரிம்மா.
உரிச்சுக்கலாம் இல்ல கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
எங்க அம்மா உளறாங்க பயங்கரமா.
ஆ
வேகமாக செஞ்சாலே அப்படி தான் வளருவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு பழகிச்சு.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ ஆ என்னம்மா பார்க்குறவங்களுக்கும் பழகிச்சு.
ஆமாம், இந்த அம்மா அப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு.
பல எடிட்டுமா, நான்லாம் பல வாட்டி எடிட்டில் தூக்கியிருக்கேம்மா வளர்றதெல்லாம்.
ஆ
அத்துக்கோ மானத்தை நான் தான் காப்பாற்றிருக்கேன்.
பாருங்க, நான் மானத்தை காப்பாற்றலை, உண்மையை சொன்னால் அதெல்லாம் கட் பண்ணிடுறாங்க எங்கம்மா.
மா வளர்றது சொன்னம்மா, உண்மையை சொன்னதுன்னு இல்லைம்மா.
இப்ப சின்ன வெங்காயம் உரிச்சுக்கலாம்னு இல்லாமா கட் பண்ணிக்கலாம்னு அந்த மாதிரி
ஆ ஆமாம், சின்ன வெங்காயம் உரிச்சிக்கு தான் உரிச்சிக்கணும், உரிச்சி தானே கட் பண்ணணும்.
இப்படி மாத்தி பேசுறாங்கப்பா.
விசில் வந்து தண்டு இறக்கி வச்சுட்டாங்கம்மா.
ஆமாம், குக்கரை இறக்கி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம் நம்ம.
கூட்டு தானம்மா?
ஆமாம், ம் ம் எண்ணெய் காஞ்சிச்சு.
தண்டு கூட்டு.
கடுகு போடுற கடுகுலாம் வெளியே தான் வருது. பூண்டு
ஒரு நாலு பல்லு இருக்கும் போல. ஏம்மா ஓ குட்டி பல்லுல சின்ன பூண்டு
இல்லைடா, ஒரு பத்து பல்லு பூண்டுடா. அதுதான் நல்லா இடிச்சிக்கிட்டோம்ல. ம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து வடிகட்டிட்டு நாங்கள் வந்து கீழே ஊற்ற மாட்டோம்.
குடிச்சிடுவீங்க.
வாழைத்தண்டு ஆமாம் நல்லது. அதனால் வந்து ஒவ்வொரு நாளைக்கு அப்படியே இலசா இருந்ததுன்னா போட்டுருவோம். இதுனா எனக்கு கொஞ்சம் முத்தின மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் நான் வேக வச்சுக்கிட்டேன். இந்த தண்ணி வந்து குடிச்சிடுவோம் நானும் நானும் அவரும் சாப்பிட்ருவோம், அப்பாவும் நானும். இப்போ இதை வடிகட்டினது இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வாழைத்தண்டு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கூட்டுக்கு வந்து போதும். ஏன்னா நம்ம தேங்காய் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் வந்து இந்த அளவுக்கு தண்ணி போதும்.
ம்
தட்டு போட்டு மூடிடுவோம், நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம்.
தேங்காய் கண்டிப்பாக போடணுமாம்மா?
கூட்டுக்கு தேங்காய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் கூடமா?
ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சிக்கணும்.
ம் ஃபைனல் ப்ராசஸ் இதுதான்.
ஆமாம், ஊற்றிட்டு இறக்கிட வேண்டியது தான்.
ஆமாம்.
பாருங்கள், கூட்டு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுது வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். நல்லா கொதிக்கட்டும். கடலைப்பருப்பு, வாழைத்தண்டு
வாழைத்தண்டு கூட்டு. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க.
வாழைத்தண்டு கடலைப்பருப்பு வந்து கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணி என் பையன் திடீர்னு வாங்கினானா என்னடா இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஓடி வந்து அதை வாங்கிட்டு என்னான்னு சொல்லிட்டு வாங்கலாம்,
ஓ, அதில் உங்களுக்கு மறந்தே போச்சு.
தேவையில்லாமல் எதனா செலவைக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து என்ன தூ கூட்டு வாழைத்தண்டா அப்படின்னு கொஞ்ச நேரம் அப்படியே லேட் ஆகிடுச்சு.
ரைட் ரைட்.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்,
ஓகே, இப்போ நான் வந்து என்ன நல்லா சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து வாழைத்தண்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு, எங்கள் அப்பா கேட்டாருன்றதுனால கூட்டு பண்ணாங்க. எல்லாம் வேர்க்கடலை போட்டு பண்ணியிருப்பாங்க. இது வந்து பூசணிக்காய், இது எனக்காக பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா avarakkai sambar
இது யாருக்காக பணம் சொல்லு?
எங்கள் மாப்பிள்ளைக்காக பண்ணியா.
ஆமாம், வெறும் தண்ணி சாம்பார் வச்சா அவர் வந்து அவ்வளோ பிடிக்காது அவருக்கு. அதனால சரி அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சேன்.
காய் போட்டால் தானே சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ,
அவ்வளோதாம்மா. சூப்பர்மா.
அவ்வளோதான். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சு சாப்பிட்டு பிரியா மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க.
ஆமாம்,
நாலு நாளாக பிரியா வந்து நம்ம கூடவே இருந்துருச்சு. மாப்பிள்ளை வந்து வே வேலைக்கு போயிட்டு நாலு நாள் வரவே இல்லை.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா full shift full duty twenty four into seven அப்படின்னு போட்டிருந்தாங்க அவர் வந்து போகிற வரைக்கும்.
ஆமாம்,
அதனால் நாலு நாள் வீட்டு பக்கம் வரலைங்க அவர்.
ஆ அதனால பா பிரியா அங்கே தனியாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு
அதனால தான் இத்தனையும் பண்ணியிருக்காங்க. இல்லை யாராவது ஒன்னோட முடிச்சிருப்பாங்க எங்கள் அம்மா எங்களுக்குன்னா.
உங்களுக்குன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பிரியா மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க இல்லையா பிரியா? ம், பாய் சொல்லிடு.
ஆமாம், போய் வருகிறேன்.
இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் விடைபெறுகிறோம் நாங்கள்.